ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆகா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி நேராக வீட்டுக்கு வராங்க மகளை பார்க்குறதுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தைய வந்து நான் வேணா கூட்டு போய் கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்கீமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் சரிம்மா அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு காயத்ரி வந்து கோடீஸ்வரை பார்த்துட்டு பிடிக்காம அவங்கள வந்து சத்தம் போகிறாங்க. நீங்கள் பழையபடிக்கு வந்து தொல்லை பண்ண வந்திருக்கீங்களான்னு. அதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா சத்தம் போகிறாங்க. எங்கள் அம்மாவை பற்றி இனிமேல் நீங்கள் பேசாதீங்க, அன்னைக்கு தாத்தா பாட்டி அதுக்கெல்லாம் வார்னிங் பண்ணிட்டாங்களே, திரும்ப திரும்ப அதவே பேசிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு என்ன கவலைன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த குழந்தைனால நம்மளுடைய பிள்ளைங்க ரெண்டு மகளுடைய வாழ்க்கையும் வீணா போயிருமோ அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. காரணம் வந்து ஒருவேளை வந்து மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் தவறு பண்ணியிருந்தா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க மனசுல ரொம்ப கவலை இருக்கு. ஆனா என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல அவங்களுக்கு. ஒரு சந்தேகத்தோடய பிள்ளைய அவங்க ஊருக்கு கூட்டு போறதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் அந்த தொண்டு நேரத்தில் வந்து அவங்க சொன்ன அந்த டேட் முடியறதுக்கு இந்த 3 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள வந்து நம்ம அதை வந்து கரெக்டாக ப்ராப்பர் பண்ணலைன்னா அவங்க வந்து செக்கப்புக்கு ஆள் அமைச்சு நம்மளுக்கு அடுத்து டெஸ்ட் எடுக்க சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி தாத்தாட்ட வந்து அவர் ஷேர் பண்றாரு. அப்படியாப்பா சரி பாப்பா இது என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசி கலந்து கட்டிக்கிறாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. உங்களுடைய கருத்து.